கீழாக அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட இறை நம்பிக்கையாளர்களோடு வானவர்கள் எப்படி இணைந்திருக்கின்றார்கள் என்பதை பற்றி நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் வானவர்கள் நமக்காக மன்னிப்பு கோரக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. மன்னிப்பு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் நம்மளை மன்னிக்கிறான். நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்குறோம். நமக்காக பிற மனிதர்கள் மன்னிப்பு கேட்குறாங்க, பிற மனிதர்களுக்காக நம்ம மன்னிப்பு கேட்குறோம். இதெல்லாம் வந்து நடைமுறையில் நம்ம நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதாவது அல்லாஹ் நம்ம வந்து நம்ம கேட்கட்டும் கேட்காமல் அல்லாஹ் மன்னிக்கிறான் ஒன்று. ரெண்டாவது அல்லாஹ்விடத்தில் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா நம்முடைய தேவைகளுக்காக நம்ம மன்னிப்பு கேட்குறோம். மூணாவதாக வந்து பிறருக்காக, ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் பிறருக்காகவும் என்ன செய்யணும் அப்படின்னா மன்னிப்பு கேட்கணும். நம்ம கேட்குற மாதிரியே நம்மை சார்ந்தவர்களுக்கும் மன்னிப்பு கேட்பது என்பது ஒரு நல்ல ஒரு வளமையான ஒரு நல்ல ஒரு மூமினுடைய அழகான பழக்கங்களில் ஒன்று. அதை தாண்டி என்ன செய்கிறாங்க அப்படின்னா வானவர்கள் என்ன செய்கிறாங்க, நமக்காக மன்னிப்பு கேட்குறாங்க. அந்த வானவர்கள் நமக்காக பிரார்த்தனை செய்வாங்க, நமக்காக மன்னிப்பு கேட்பார்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நாற்பதாவது அத்தியாயத்தினுடைய எழுபதாவது வசனத்தில் சொல்லும் பொழுது, அல்லதீன யஹ்மிலூனல் அர்ஷ வமன் ஹவுலஹு, எவர்கள் அரசை சுமந்து கொண்டிருக்கின்றார்களோ அதை சுற்றி இருக்கின்றார்களோ. அல்லாஹ்வுடைய அரசை சுமப்பதற்கு வானவர்கள் இருக்கிறாங்க. அந்த வானவர்களும் அந்த அரசை சுற்றி இருக்கக்கூடிய வானவர்களும் யுசப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம் வ யுமினூன பிஹி, அல்லாஹினுடைய புகழை கொண்டு என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவனை புகழ்கின்றார்கள். எப்போதுமே அவங்க அதான் செய்வாங்க, புகழ்ந்து கொண்டே இருப்பாங்க. அவன் மீது என்ன செய்கிறாங்க, மு முழுமையான நம்பிக்கையும் வைக்கிறாங்க. யுசப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம் யுமினூன பிஹி, அவன் மீது முழுமையாக என்ன செய்வாங்க, நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறாங்க. வயஸ்தக்ஃபிரூன லில்லதீன ஆமனு, அதோடு சேர்த்து அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னா வயஸ்தக்ஃபிரூன லில்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கோருவார்கள். நம்பிக்கை கொண்ட மக்களுக்காகனா யாருக்காக? ஆ? நமக்காக. முஸ்லீம்னா யாரா கிடையாது, நம்ம தான். நமக்காக என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்க மன்னிப்பு கேட்பாங்க. சரிங்களா? எப்படி மன்னிப்பு கேட்பாங்கன்னா, ரப்பனா வசஅத குல்ல ஷைஇர் ரஹ்மா வ இல்மா ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்பாங்க. என்னுடைய இரட்சகனே, நீ எப்படிப்பட்டவனா, வசிஅத்த குல்ல ஷை, நீ வந்து எல்லா இடங்கள்லையும் சூழ்ந்திருக்கா, எல்லா இடத்துலையும் வந்து உன்னுடைய அருளாலும் அறிவாலும் நீ சூழ்ந்து இருக்கின்றாய். அல்லாஹுடைய அருள் எல்லா இடத்துலையும் சூழ்ந்திருக்கு. அல்லாஹ் என்ன செய்யணும், நம்மளை கண்காணிச்சிட்டு இருக்கிறான். அப்போ அந்த அடிப்படையில் அவங்க சொல்கிறாங்க, ரப்பனா வசிஅத்த குல்ல ஷை, எல்லா இடங்கள்லையும் சூழ்ந்திருக்கின்றாய், ரஹ்மத்தம் இல்மா, அறிவாலும் அருளாலும் சூழ்ந்திருக்கிறாய். ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு, யாரெல்லாம் உன்னிடத்துல மன்னிப்பு கேட்குறாங்களோ, தௌபா கேட்குறாங்களோ அவங்கள நீ மன்னிச்சிரு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம மன்னிப்பு கேட்கும் போதெல்லாம் நமக்காக யார் கேட்குறா? வானவர்களும் கேட்குறாங்க. நம்ம எப்போல்லாம் வந்து அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்குறோமோ நமக்கு உறுதுணையாக வானவர்கள் அல்லாஹு தஆலா வச்சிருக்கிறான். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. மனிதர்களுக்குள்ளாக அந்த தொடர்பு இருக்குமான்னு கூட தெரியாது. மனிதர்களுக்குள்ளாக அப்படி ஒரு தொடர்பை வந்து வச்சிருப்போமான்னு கூட தெரியாம பரஸ்பரம் நான் வந்து என்னுடைய காரியங்களுக்காக அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்க இருக்கிறேன், நீ எனக்காக மன்னிப்பு கேளு அப்படிங்கிற ஒரு தொடர்பெல்லாம் நம்மள்கிட்ட கிடையாது. பொதுவாக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம், அப்படி தானே? எனக்காக நீங்கள் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்கிறதோட நம்ம முடிச்சுக்கிறோம். ஆனால் பாருங்கள், நம்ம மன்னிப்பு கேட்கும்போது என்ன செய்வாங்க அப்படின்னா அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. நீ மன்னிப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு மேலும் சொல்லுவாங்க, வக்கிஹிம் அதாபல் ஜஹீம், நரக வேதனையிலிருந்து அவர்களை காப்பாற்றுவாயாக அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்க, பிரார்த்தனை செய்வார்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனுடைய நாற்பதாவது அத்தியாயத்தினுடைய ஏழாவது வசனத்தில் சொல்கிறான். அதே போல் இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தினுடைய ஐந்தாவது வசனத்திலையும் வந்து வல் மலாயிகத்து யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம் வ யஸ்தக்ஃபிரூன லிமன் ஃபில் அர்த், வானவர்கள் அல்லாஹ்வை புகழ்வதோடு என்ன செய்வாங்கன்னா பூமியில் யார் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா மன்னிப்பு கோருவாங்க, பூமியில் இருப்பவர்களுக்காக மன்னிப்பு கோருவார்கள் அப்படிங்கிறத என்ன செய்கிறாங்கன்னா அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒரு சபை, அந்த சபையில் மக்கள் உட்கார்ந்து அல்லாஹ்வை நினைவு கூர்றாங்க, அல்லாஹுடைய தூதர் மீது செலவாத்து சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த சபையில் இருக்கிறவங்க பிறருக்கு தொந்தரவு தராமல் பிறருக்கு தொந்தரவு தராமல் வேறு வேறு வேலைகளில் ஈடுபடாமல் யார் இருக்கிறாங்களோ அவர்களுக்காக வானவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா அல்லாஹு மர்ஹம்ஹு அல்லாஹு மக்ஃபிர் லஹு அல்லாஹு துப் அலை அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஒரு சபையில் உட்காந்துருக்கும் போது, இப்போ இங்கே உட்காந்துருக்கிறோம் அப்படின்னா இந்த நேரத்தில் நமக்காக என்ன செய்கிறாங்க, வானவர்கள் பிரார்த்தனை செஞ்சிட்ருக்கிறாங்க இந்த சபையில். எது வரைக்கும் அப்படின்னா நம்ம யாரையும் நோண்டாமல் இருக்கிற வரைக்கும். மாலம் யுதிஃபி, அதில் உட்காந்துட்டு நோண்டி விடுறது, சிலுமிசம் காட்டுறது, சிரிப்பு காட்டுறது, அந்த மாதிரி இல்லாத வரைக்கும். அதே போல் வேறு வேலைகளில் ஈடுபடாத வரைக்கும். அது வரைக்கும் என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த சபையில் உட்காந்துட்டு பிரார்த்தனை செய்வாங்க. சபையில் உட்காந்துருக்கவர் வேண்டா விருப்பம் உட்காந்துருந்தாலும் சரி, ஏண்டா ஒரு போக முடியல சீக்கிரம் அப்படின்னு சொல்லி வேண்டா வெறுப்பாக யாராவது உட்காந்துருக்காங்கன்னு வச்சுங்களேன், இங்கே இல்லை, பொதுவாக சொல்கிறேன் நான். அப்படி இருந்தாலும் என்ன செய்வாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, இந்த பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மூன்று விதமாக செய்வாங்க. அல்லாஹும்ம ரஹம்ஹு, அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு, அல்லாஹும்ம துப் அலைஹி. யா அல்லாஹ், அவர் மீது கருணை புரிவாயாக, இவரை மன்னிப்பாயாக, இவர் பாவம் மீழ்ச்சி கொடுப்பாயாக. எந்த பாவத்திலிருந்து முழுமையாக மீளணும்னு நினைக்கிறாரோ அந்த பாவத்திலிருந்து அவரை மீள வைப்பாயாக அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு அல்லாஹு தாலா ஈமானுக்காக தந்திருக்கான்னு பாருங்க. ஈமானுக்காக தரப்பட்ட விஷயம் தானே. அல்லாஹ் நம்ம ஏற்றிருக்கிறோன்றதுக்காக நமக்காக அல்லாஹ் மன்னிக்கிறான், வானவர்கள் நமக்காக மன்னிப்பு கேட்குறாங்க அப்படிங்கிறப்ப எவ்வளோ பெரிய விஷயம். எப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான், எப்படி ஒரு மார்க்கத்தை நாம் பெற்றிருக்கின்றோம் என்பதை நினைத்து அல்லாஹ்விற்கு அதிகமாக நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக இருக்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட அடியார்களாக உங்களை முன்னேமாக்கியல் புரிவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.